ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே வணக்கம். இன்றைக்கி நான் வந்து எப்படி ஒரு சிம்பிளாக ஒரு பேப்பரில் ஒரு ஆர்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம ஆர்டிஸ்ட்டே கேட்டுருவோம்.
இது வந்து ஆர்ட் ஒர்க் அப்படிங்கிறத விட ஒரு கிராஃப்ட் ஒர்க்கு தான். இது வந்து எதுக்கு அப்படின்னா, நம்ம வீடுகளில் இப்போ ஒரு சின்ன ஃபங்க்ஷன் வைக்கிறோம் அப்படின்னா, அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து வீடுகளில் வாலில் வெளியில் இந்த மாதிரி இடங்கள்ல வந்து டெக்கரேட் பண்ணுறதுக்காக நம்மளே ஒரு பேப்பரை வாங்கி இந்த மாதிரி கரெக்டாக நாலாக மடிச்சுட்டு அதில் 4 சேரக்கூடிய பேப்பரோட சென்டர் பாயிண்ட் எங்கே வருதோ அந்த முக்கை இப்படி மடிச்சுக்கலாம். அதையும் பாதியாக மடிக்கணும். ஒரு மடிப்பு முக்கு வந்ததுக்கப்புறம் அதுலேயும் பாதி தான் இது. இந்த மாதிரி மடித்ததுக்கப்புறம் இதில் இப்போ இன்சைடு அப்படி உள்ளே திருப்பி பார்த்தா தெரியும், ஒரு கட்டையாக ஒரு பேப்பர் இருக்கும் இல்லையா, அந்த பேப்பருக்கு நேராக ஒரு மார்க் பண்ணிட்டு அதை அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதை கட் பண்ணிவிட்டு அதோடைய அவுட்டரில் உள்ளே என்ன மாதிரி டிசைன் வேணும், ஒரு ஹார்ட்டு, ஒரு லீஃபு, ஒரு ஸ்டார் டைப்பு, இப்படி கொஞ்சம் ட்ரா பண்ணிவிட்டு அதெல்லாம் கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த ஓரங்கள்லேருந்து அவுட்ரு பார்த்து கட் பண்ணி.
இதுக்கு என்னென்ன மெட்டீரியல்லாம் தேவை?
இதுக்கு மெட்டீரியல்னு சொல்லும்போது ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துருப்போம், சிசர், ஒரு கிளிப்பு வேணால் வச்சுக்கலாம் சைடில் மாட்டுறதுக்கு. அது போக ஸ்கெட்ச் பென், பேப்பர் இவ்வளோ வச்சுருந்தா போதும். நம்ம எப்படி மடித்தோமோ இப்போ அந்த மடித்தது மாதிரியே பொறுமையாக விரிச்சிட்டோன்னா அழகான ஃப்ளவர் கிடச்சிரும், ஒரு கோல டிசைன்.
இந்த மாதிரி நீங்கள் இதை பார்த்து எத்தனை பேர் உங்கள் வீட்டில் செஞ்சீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். I am Preeth. Thanks for வாட்சிங். பாய்.